Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாலிட்டியில் இந்தியாவின் தேசிய சின்னங்கள் அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சின்னங்களுக்கு வந்துட்டு நம்ம தேசிய சின்னங்களுக்கு அரசியல் நிர்ணய சபை வந்துட்டு எப்பப்போ வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் தேசிய கொடி, நம்ம மூவர்ண கொடி இருக்கு இல்லையா, அது என்னைக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஜூலை 22 1947. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போ வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா நவம்பர் 26 1949. நடைமுறைக்கு வந்தது தான் ஜனவரி 26 1950. ஓகேவா? தேசிய கீதம் ஜனகண மன. தேசிய கீதமும் சரி தேசிய பாடலும் சரி ரெண்டுமே ஜனவரி 24 1950 தான் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. தேசிய லட்சணை சாரண தூண் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தோம்னா ஜனவரி 26 1950 அன்னைக்கே தான் வந்துட்டு அரசியலமைப்பு சட்டமும் வந்துட்டு நடைமுறைக்கு வந்திருக்கும். தேசிய கேலண்டர் பார்த்தோன்னா மார்ச் 22 1957 அன்னைக்கு வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. தேசிய பறவை என்னது? ஆண் மயில் தான் வந்துட்டு நம்மளோட தேசிய பறவை. 1963ஆம் ஆண்டு அங்கீகாரம் வழங்கினதுங்க. தேசிய விலங்கு வந்து பார்த்தோன்னா வங்காள புலி, இயர் பார்த்தோன்னா 1973. அடுத்தது தேசிய நதி. தேசிய நதி என்னது? கங்கை நதி தான் வந்துட்டு நமக்கு தேசிய நதி. இயர் பார்த்தோன்னா 2008. தேசிய நீர்வாழ் உயிரி டால்ஃபின், கங்கை நதி டால்ஃபின் இருக்கு இல்லையா, அதுதான் இயர் பார்த்தோன்னா 2010 தான் புக்கில் கொடுத்துருக்காங்களே, இங்கே வந்து 2009 கொடுத்துருக்காங்க, தவறு. 2010 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய பாரம்பரிய விலங்கு எதுன்னு பார்த்தோன்னா நம்ம யானை தான், 2010. தேசிய நுண்ணுயிரின்னு பார்த்தோன்னா லாக்டோபேசில்லஸ் டெல்ப்ரூக்கி 2012. ஓகேவா? தேசிய ஊர்வனம் வந்து கருநாகம். குறிப்பு பாருங்க, 1953 இந்திய தேசிய கொடி எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற்றப்பட்டது. எவரெஸ்ட் சிகரம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து எப்போ வந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டிருப்பாங்க அப்படின்னா 1953 ஏற்றிருப்பாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தேசிய கீதம் என்னது? ஜனகண மன. அந்த தேசிய கீதத்தை வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் எழுதியிருப்பார். வங்க மொழியில் எழுதப்பட்டது. தேசிய கீதம் முதன் முதல்ல வந்துட்டு எப்போ பாடப்பட்டிருப்பாங்க அப்படின்னா டிசம்பர் 27 1911 வந்துட்டு அந்த ஐஎன்சி மாநாடு இருக்கு இல்லையா, கொல்கத்தாவில் நடந்தது, அங்கே தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடியிருப்பாங்க. அந்த ஐஎன்சி மாநாட்டுக்கு தலைமை வகித்தவங்க யார் அப்படின்னா பிஎன் தார், பிஷன் நாராயண தார் தான் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஹெட்டாக இருந்திருப்பார். நெக்ஸ்ட் 1912 தத்துவ போதினி என்ற பத்திரிகையில் பாரத் விதாத்தா என்ற தலைப்பில் தேசிய கீதம் வெளியானது. அந்த தேசிய கீதம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1911. அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாடப்பட்டிருப்பாங்க. அது வந்து பாரத் விதாத்தா அப்படின்ற தலைப்பில் வந்து தேசிய கீதம் எப்போ வெளியானது அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் 1912 வெளியானது. தேசிய கீதத்தில் எத்தனை வரிகள் உள்ளது அப்படின்னா 13 வரிகள் உள்ளது. 5 பத்திகள் வந்துட்டு உடையது. 5 பத்திகள்ல பேரா, ஓகேவா? 13 வரிகள் 5 பத்திகளை உடையது. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து ஜனவரி 24 1950. தேசிய கீதம் தேசிய பாடல் ஒரே நாளில் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஓகே. அடுத்து தேசிய கீதத்தை 1919 ஆங்கிலத்தில் the morning song of India அப்படின்னு சொல்லிட்டு யார் மொழிபெயர்த்திருப்பாங்க அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் மொழிபெயர்த்திருப்பார். 1919 மொழிபெயர்த்திருப்பார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாடப்பட்டது 1911 வந்துட்டு அந்த கொல்கத்தா மாநாட்டில் வந்துட்டு பாடியிருப்பாங்க. அது வந்து மார்னிங் சாங் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணது யாருன்னு பார்த்தா ரவீந்திரநாத் தாகூர். அது 1919. ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1950 ஜனவரி 24. அந்த தேசிய கீதத்தை எவ்வளோ நேரத்தில் வந்து பாடி முடிக்கணும் அப்படின்னா 52 செகண்ட் தான், 52 செகண்ட்ஸில் வந்துட்டு பாடி முடிக்கணும். அந்த தேசிய கீதம் இராணுவத்தில் வந்துட்டு பார்த்தோன்னா 20 வினாடிகளில் வந்து பாடப்படணும். அதாவது ஃபர்ஸ்ட் பற்றியும் லாஸ்ட் பற்றியும், ஃபர்ஸ்ட் பற்றியும் கடைசி பற்றியும் வந்து பார்த்தோன்னா 20 செகண்ட்ஸில் வந்து பாடணும் இராணுவத்தில். ஓகேவா? அடுத்து பாருங்க, தேசிய பாடல் வந்து பார்த்தோன்னா வந்தே மாதரம். தேசிய பாடலை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தான் எழுதியிருப்பாரு. தேசிய கீதத்திற்கு இணையானது தான் நம்ம தேசிய பாடல். இந்த தேசிய பாடலில் வந்து 1882 ஆனந்த மடம் எனும் நூலிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. ஆனந்த மடம் அப்படின்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த தேசிய பாடல். தேசிய பாடல் எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது தான் இந்த தேசிய பாடல். தேசிய பாடல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து அரவிந்த கோஸ். ஓகேவா? தேசிய கீதத்தை வந்துட்டு மொழிபெயர்த்தது வந்து ஆங்கிலத்தில் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது வந்து அரவிந்த கோஸ். தேசிய பாடலை தமிழில் யார் மொழிபெயர்த்திருப்பாங்க அப்படின்னா பாரதியார். தமிழில் மொழிபெயர்த்தவங்க பாரதியார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க அரவிந்த கோஸ். தேசிய பாடல் 1896 நடந்த கொல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்து ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலாக பாடப்பட்டது. 1896 தான் வந்துட்டு இந்த தேசிய பாடல் பாடியிருப்பாங்க. ஆனால் தேசிய கீதம் வந்து 1911வது மாநாட்டில் அப்போ பாடப்பட்டது. அது வந்து 1911, இது 1896 வந்து பாடப்பட்டிருப்பாங்க. இதுக்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா முகமது ரஹமத்துல்லா சயானி. இந்த INC மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா ரஹமத்துல்லா சயானி. தேசிய பாடல் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க அப்படின்னா ஜனவரி 24 1950. நெக்ஸ்ட் தேசிய லட்சணை சாரநாத் தூண் இருக்கு இல்லையா, அதை பற்றி பாருங்க. சாரநாத் தூண் எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசம். அசோகருடைய இரும்பு தூணில் உள்ள நான்முக சிங்க வடிவமே நம்மளோட தேசிய லட்சணையாகும். தேசிய லட்சணை எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க அப்படின்னா ஜனவரி 26 1950 தான் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஓகேவா? ஜனவரி 26 1950. தேசிய லட்சணையின் அடியில் வலப்புறம் வந்து காளை, இடப்புறம் வந்து பார்த்தோன்னா குதிரை, ரெண்டுமே இருக்கும். ஓகேவா? வலப்புறத்தில் காளையும் இடப்புறத்தில் குதிரையும் இருக்கும். சிங்க உருவம் காட்டுறது. இதுல வந்து தேசிய லட்சணையில் உள்ள சிங்கங்கள் வந்து உருவம் இருக்கு இல்லையா, அந்த சிங்கங்கள் வந்து எதை காட்டுது அப்படின்னா அதோட அதிகாரத்தையும் கம்பீரத்தையும் குறிக்கிறது. குதிரை சின்னம் வந்து ஆற்றலும் வேகமும் குறிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா அதுல காளை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த காளை வந்து என்ன உணர்த்தும் அப்படின்னா கடின உழைப்பு மற்றும் உறுதியை உணர்த்தும். தேசிய லட்சணையில் உள்ள சக்கரம் என்ன உணர்த்துது அப்படின்னா தர்மம் மற்றும் அறவழி. தேசிய லட்சண அடியில வந்து சத்தியமே ஜெயதே ஜெயத்தே எனும் வாசகம் வந்துட்டு தேவநாகரி எழுத்துல வந்து எழுதப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த வாசகம் எங்க உள்ள எடுத்தது அப்படின்னா முண்டக உபநிடத்துல இருந்த அந்த வாசகம் தான் அங்கே அதில் பொறிச்சிருப்பாங்க. இந்த சத்தியமே ஜெயதே அப்படின்றது தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வாய்மையே வெல்லும் அப்படின்றது அதோட பொருள்.
அடுத்தது தேசிய கொடி. தேசிய கொடியின் நீள அகலம் பார்த்தோன்னா 3:2. தேசிய கொடி யார் வடிவமைச்சிருப்பாங்க அப்படின்னா பிங்காலி வெங்கையா தான் வந்து தேசிய கொடியை வடிவமைச்சிருப்பாங்க. தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜூலை 22 1947. தேசிய கொடி ஆகஸ்ட் 14 1947 பெண்கள் சார்பாக நாட்டிற்கு வழங்கப்பட்டது. யாரோட சார்பாக நம்ம நாட்டுக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா பெண்கள் சார்பாக நாட்டுக்கு வழங்கப்பட்டது. நம்ம சுதந்திரம் வந்து ஆகஸ்ட் 15 வந்து அடையிறோம் இல்லையா, அதுக்கு முதல் நாள் ஒரு நாள் வந்துட்டு முன்னாடி ஆகஸ்ட் 14 வந்து பெண்கள் சார்பாக நாட்டிற்கு வழங்கப்பட்டது. இந்த தேசிய கொடியில் உள்ள நிறம் இருக்கு இல்லையா, அடர் காவி நிறம் அப்படின்றது வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கும். வெள்ளை நிறம் அப்படிங்கிறது அமைதி, உண்மை, தூய்மையை குறிக்கும். கரும் பச்சை நிறம் வந்துட்டு செழிப்பை வந்துட்டு உணர்த்துகிறது. ரொம்ப செழிப்பாக இருக்கு நாடு அப்படின்றது வந்து உணர்த்துது. தேசிய கொடி நடுவில் வந்து பார்த்தோன்னா 24 ஆரங்களை கொண்ட அசோக சக்கரம் இருக்குது. அது வந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா கருநீல கலரில் வந்துட்டு இருக்கும். தேசிய கொடியின் நடுவில் அமைந்துள்ள சக்கரம் அறவழியில் முன்னேறி சென்று அமைதினையும் செழுமையும் பெற்றுத்தர தூண்டுகிறது. அது அந்த அரை சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரம் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, அது வந்து எது வந்து நமக்கு அந்த சக்கரம் வந்து எதை குறிக்குது அப்படின்னா அறவழியில் வந்து நம்ம முன்னேறி செல்லணும், அமைதியாக இருக்கணும், செழுமையாக வாழணும் அப்படின்றத வந்து குறிக்கிறது தான் வந்துட்டு அந்த 24 ஆரங்களை உடைய அந்த சக்கரம் குறிக்கிறது. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி வந்துட்டு குடியாத்தத்தில் வந்துட்டு நெய்யப்பட்டது. யார் நெஞ்சிருப்பாங்க அப்படின்னா வெங்கடாச்சலம் அப்படின்னு தான் வந்துட்டு நெய்ந்திருப்பாங்க. அடுத்தது பாருங்க, ஐயா இதுவும் கொடி பற்றின விஷயம் தான், எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து தேசிய கேலண்டர் கிபி 78 கனிஷ்கரின் சகா வருடத்தை அடிப்படையாக கொண்டது இந்த தேசிய காலண்டர். கனிஷ்கரோட சகா வருடம் இருக்கு இல்லையா, கிபி 78, கிமு கிபி கரெக்டாக பார்த்துங்க, கிபி 78 அடிப்படையாக கொண்டதான் இந்த தேசிய காலண்டர். தேசிய காலண்டரோட முதல் மாதம் பார்த்தோன்னா சைத்ரா, கடைசி மாதம் பகுகுணா. சைத்ராலேருந்து பகுகுணா வரைக்கும் ஃபஸ்ட்டு மாதம், கடைசி மாதம். தேசிய காலண்டர் வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க அப்படின்னா மார்ச் 22 1957. அடுத்து பார்த்தோன்னா நம்ம தேசிய நாணயம். நம் நாட்டின் தேசிய நாணயம் வந்து என்ன பார்த்தா ரூபாய். ரூபாய் முதன் முதலில் அறிமுகப்படுத்தவர் யார் பார்த்தோன்னா ஷெர்ஷா சூரி. எப்போ அந்த 1550 50லேருந்து 1545 அந்த முகலாயர் காலம் இருப்பாங்க இல்லையா, அந்த டைமில். ரூபாய் தனி குறியீடு கண்டறிந்தவர். அந்த ரூபாயோட குறியீடு கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா டி உதயகுமார். எப்போ வந்துட்டு எப்போன்னு பார்த்தோன்னா ஜூலை 15 2010. 16ஆம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்திற்கு என்ன பேர் அப்படின்னா ரூபியா. இதுதான் வந்துட்டு இப்போ ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மருவி மாறிடுச்சு. நெக்ஸ்ட் தேசிய நதி. தேசிய நதியோட நீளம் பார்த்தோன்னா 25 25 2525. தேசிய நதி 25 கிலோமீட்டர். தேசிய நதி அப்படின்றது கங்கை. அது வந்து 2008ஆம் ஆண்டு இந்தியாவின் தேசிய நதியாக கங்கை அறிவிக்கப்பட்டது. எந்த வருஷம்னா 2008. இந்தியாவின் மிக நீளமான நதி, மிக அதிகமான பரப்பு கொண்ட நதினாலும் கங்கை நதி தான். அதிக துணை நதிகளை கொண்டதும் கங்கை நதி தான். ஓகேவா? நெக்ஸ்ட் தேசிய பறவை. தேசிய பறவை வந்துட்டு ஆண் மயில் தான் வந்துட்டு நம்மளோட தேசிய பறவை. அறிவியல் பெயரும் பார்த்துக்கோங்க, ஒரு சில பிஒய்க்யூல வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆண் மயிலோட அறிவியல் பெயர் என்ன? மயிலோட அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா பாவோ கிறிஸ்டாட்டஸ். பாவோ கிறிஸ்டாட்டஸ். மயில் தேசிய பறவையாக எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 1963. இதன் இறகுக்குள் நம் நாட்டின் இயற்கை அழகை பிரதிபலிக்கின்றன.
அடுத்தது தேசிய விலங்கு என்னது? வங்காள புலி தான் நம்மளோட தேசிய விலங்கு. அதோட அறிவியல் பெயர் பார்த்தோம் அப்படின்னா பேந்த்ரா டைகரிஸ். பேந்த்ரா டைகரிஸ் அப்படிங்கிறது நம்ம வங்காள புலியோட அறிவியல் பெயர். 1972 தான் வந்துட்டு புலி வந்து தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. புலி பாதுகாப்பு திட்டம் தான் வந்துட்டு 1973. தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது 72, புலி பாதுகாப்பு திட்டம் வந்து 73. இதற்கு முன்னர் தேசிய விலங்காக என்ன இருந்துச்சு அப்படின்னா சிங்கம் வந்து இருந்திருக்கும். வங்கதேசத்தின் தேசிய விலங்கும் என்ன பார்த்தோன்னா அதுவும் புலி தான். உலகின் புலிகள் எண்ணிக்கையை வந்துட்டு இந்தியாவில் வந்து 70% வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் தேசிய மரம். நம்ம தேசிய மரம் என்னது? ஆலமரம். ஆலமரத்தோட அறிவியல் பெயர் வந்துட்டு ஃபிகஸ் பெங்காலென்சிஸ். இந்தியாவின் இலையுதிர் காடுகளில் காணப்படும் இம்மரம் பல கிராமங்களில் பரவலாக காணப்படுகிறது. ஆலமரம் அங்கங்கே இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. ஜனவரி முதல் மார்ச் வரை ஆலமரத்தின் பூக்காலம் எதுன்னு பார்த்தோன்னா ஜனவரி டு மார்ச். ஆலமரம் இந்துக்களின் புனித மரம். இந்துக்களின் புனித மரம் என அழைக்கப்படுவதுன்னு பார்த்தோன்னா அப்போ ஆலமரம். தேசிய நீர் வாழ் உயிர் இதுதான் வந்து 2010, ஆனால் 2009 கொடுத்துருக்காங்க. தேசிய நீர்வாழ் உயிரி வந்து பார்த்தோன்னா கங்கை நதி டால்ஃபின். இது 2010 வந்துட்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்தது தேசிய பாரம்பரிய விலங்குன்னு பார்த்தோன்னா எலஃபண்ட், யானை தான். அதோட அறிவியல் பெயர் பார்த்தோன்னா எலிஃபஸ் மேக்சிமஸ். எலிஃபஸ் மேக்சிமஸ் அப்படிங்கிறத வந்துட்டு எலிஃபண்ட்டோட சயின்டிஃபிக் நேமு. டாக்டர் மகேஷ் ரங்கராஜன் குழுவின் பரிந்துரையின்படி யானை பாரம்பரிய விலங்காக 2010ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. மகேஷ் ரங்கராஜன் குழுவின் பரிந்துரைப்படி தான் வந்துட்டு இந்த யானை வந்து பாரம்பரிய விலங்கு அப்படியே வந்துட்டு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மகேஷ் ரங்கராஜன் குழு. யானை பாதுகாப்பு திட்டம் பார்த்தோன்னா 1992வது வருஷம். தேசிய தாமரை, அதோட அறிவியல் பெயர் வந்துட்டு நிலியும்போ நியூசிஃபெரா. தாமரையின் பல்வேறு பெயர்கள் பாருங்க. பத்மம், கமலம். பத்மம்னாலும் தாமரை, கமலம்னா தாமரை, அரவிந்தம்னா தாமரை, பங்கஜம் பங்கயம் அப்படின்னாலும் தாமரை தான், நளினம்னாலும் தாமரை தான், ராஜீவம் அப்படின்னாலும் தாமரை தான். நளினம், ராஜீவம், பத்மம், கமலம், அரவிந்தம், பங்கஜம், நளினம், ராஜீவம் இது எல்லாமே வந்து தாமரையை தான் குறிக்கிறது. வியட்நாமோட தேசிய மலர் கூட வந்து பார்த்தோன்னா தாமரை தான். ஓகேவா? நம்மளோட தேசிய மலர் எப்படி தாமரையோ அதே மாதிரி வியட்நாமோட தேசிய மலரும் தாமரை. அடுத்து பாருங்க, தேசிய கனி என்னன்னு பார்த்தோன்னா மாம்பழம். தேசிய கனி மாம்பழம். அதோட அறிவியல் பெயர் வந்துட்டு மேஞ்சிஃபெரா இண்டிகா. பழங்களின் ராஜா என அழைக்கப்படுவது மாம்பழம். பழங்களின் ராஜா என அழைக்கப்படுவது மாம்பழம். இந்தியாவின் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஒட்டு மாவினம் எதுன்னு பார்த்தோன்னா மல்கோவா. இந்தியாவின் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட ஒட்டு மா இருக்கு இல்லையா, அந்த மாங்காய், ஒட்டு மாங்காய் எது அப்படின்னு பார்த்தோன்னா மல்கோவா. பாகிஸ்தான்லையும் பிலிப்பைன்ஸ்லையும் வந்துட்டு தேசிய கனியாக மாம்பழம் தான் இருக்குது. ஓகேவா? சாரி, ஆமாம், மாம்பழம் வந்துட்டு நமக்கு எப்படி மாம்பழம் இருக்கோ அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் பிலிப்பைன்ஸ்க்கு அங்கே ரெண்டு நாட்டுக்குமே வந்துட்டு மாம்பழம் தான் வந்துட்டு தேசிய கனியாக இருக்குது. அதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னா ACD வந்துட்டு விட்டமின்ஸ் வந்து அந்த மேங்கோவில் இருக்குது. தேசிய நினைவகம் இந்தியா கேட் தான் வந்துட்டு நியூ டெல்லி. இந்தியா கேட்னா நியூ டெல்லி, கேட்வே ஆஃப் இந்தியானா என்னது? மும்பை. அந்த இந்தியா கேட்டை வந்துட்டு வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சர் எட்வின் லூட்டியன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா தேசிய உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் தேசிய உறுதிமொழியை தெலுங்குல வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா வேங்கட சுப்பாராவ் தான் வந்துட்டு எழுதியிருப்பாரு. பைடிமாரி வேங்கட சுப்பாராவ் 1962 உருவாக்கியிருப்பாரு. ஆனால் அது எப்போ வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னா ஜனவரி 26 1965 முதல் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
62 உருவாக்கியிருப்பார். 65 தான் வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசில்லஸ் டெல்புரூக்கி எனும் நுண்ணுயிரி 2012 தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. எப்போ? லாக்டோபாசில்லஸ் வந்து பார்த்தோன்னா 2012. நெக்ஸ்ட் இந்தியா விடுதலை பெற்ற நாளில் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே அப்படின்ற பாடலை யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா பாரதியார் பாடியிருப்பாங்க. அந்த பாடலை விடுதலை பெற்ற நாளில் வந்துட்டு அகில இந்த வானொலியில பாடியவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம டி.கே. பட்டம்மாள் தான் வந்துட்டு பாடியிருப்பாங்க. அடுத்தது மாநில சின்னங்கள். இப்போ வந்துட்டு நம்ம மாநிலம், நம்ம தமிழ்நாடு இருக்குல்லையே, நம்ம மாநிலத்தில் இருக்க சின்னங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரசின் அதிகாரப்பூர்வ முத்திரை என்னது? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரம் தான் வந்துட்டு எப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னா 1949 தேர்ந்தெடுக்கப்பட்டது. மாநில மலர், நம்ம மாநில மலர் வந்துட்டு செங்காந்தல் மலர். மாநில மரம் பனை மரம். நம்ம மாநில கலை வந்து பரதநாட்டியம். மாநில பறவை வந்துட்டு மரகத புறா. மாநில விலங்கு அப்படின்னா வரையாடு. வரையாடு தினம் என்னைக்கு? அக்டோபர் 7. மாநில பழம் வந்துட்டு பலாப்பழம். அங்கே மாம்பழம், இங்கே வந்து பலாப்பழம். மாநில விளையாட்டுனா கபடி அல்லனா சடுகுடு. மாநில வண்ணத்து பூச்சி அப்படின்றது தமிழ் மறவன். 2019 ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த தமிழ் மறவன். தமிழ்தாய் வாழ்த்து வந்து எதுன்னு பார்த்தோன்னா மனோன்மணியம் பே சுந்தரனார் இயற்றிய நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலுலகம் இந்த பாடல் தான் வந்துட்டு நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்தா வந்துட்டு பாடிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தோன்னா எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1970 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாள்காட்டி அப்படிங்கிறது திருவள்ளுவர் நாள்காட்டி தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் மாநில பறவை ஒன்று ஒன்றா பாருங்கள், இதோட அறிவியல் பெயரும் பார்த்துக்கலாம். மாநில பறவை வந்துட்டு மரகத புறா. பச்சை புறா மற்றும் பஞ்சவர்ண புறா என்றும் அழைக்கப்படுகிறது இந்த மரகத புறா. ஓகேவா? பச்சை புறா மற்றும் பஞ்சவர்ண புறா என்றும் அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தோன்னா இந்த மரகத புறா. அறிவியல் பெயர் பார்த்தோன்னா கல்கோபாபஸ் இண்டிகா. கல்கோபாபஸ் இண்டிகா. மாநில விலங்கு வந்துட்டு வரையாடு. அது அக்டோபர் 7 தான் வந்து வரையாடு தினம். அதோட அறிவியல் பெயர்னு பார்த்தோன்னா ஹைலோசிரியஸ். ஹைலோசிரியஸ் அப்படின்றது வரையாடோட அறிவியல் பெயர். மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். இந்த செங்காந்தல் மலர் வந்துட்டு கார்த்திகை மலர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அதோட அறிவியல் பெயர்னு பார்த்தோன்னா குளோரியோசா சூப்பர்பா. குளோரியோசா சூப்பர்பா அப்படிங்கிறது செங்காந்தலோட அறிவியல் பெயர். ஜிம்பாப்வே நாட்டினோட தேசிய மலர் கூட இந்த செங்காந்தல் மலர் தான். அடுத்தது மாநில மரம் வந்துட்டு பனை மரம். பனை மரத்தோட அறிவியல் பெயர் ஃபொராசஸ் பிலிஃபெலிஃபேரா. கற்பகத்தரு என்று அழைக்கப்படுவதும் இந்த பனை மரம். கற்பகத்தரு என அழைக்கப்படும் மரம் எதுன்னு பார்த்தோன்னா பனை மரம். இதோட பழைய பெயர் பார்த்தோம் அப்படின்னா போந்தே. போந்தே அப்படிங்கிறதும் பனை மரத்தை தான் குறிக்கிறது. மாநில விளையாட்டு வந்து கபடி மற்றும் கபடி இல்லைன்னா சடுகுடு அப்படின்னு சொல்லலாம். இதில் எத்தனை பேர் இருப்பாங்க? 7 வீரர்கள் வந்துட்டு இருப்பாங்க. மாநில பழம் வந்துட்டு பலாப்பழம். அறிவியல் பெயர் வந்துட்டு ஆட்டோகார்பஸ் ஹெட்ரோரோஃபில்லஸ். பிற பெயர்கள் வந்து பலா மரம்.
அறிவியல் பெயர் அப்படின்னா ஆர்டோகார்பஸ் ஹெட்ரோரோபில்லஸ். தென்னிந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மலேசியாவின் மலை காடுகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து இந்த பலாப்பழம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? மாநில நடனம் எதுன்னு பார்த்தோன்னா நம்மளோட பரதநாட்டியம். நர்த்தகி நடராஜ் ஒரு இந்திய திருநங்கை பெண் பரதநாட்டிய கலைஞர். ஓகேவா? இது வந்து பிஓகேல கேட்டிருக்காங்க. அப்போ நர்த்தகி நடராஜ் அப்படிங்கிறத வந்து இவங்க ஒரு பரதநாட்டிய கலைஞர், இவங்க வந்து ஒரு திருநங்கை. 2019ஆம் ஆண்டில் அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டாங்க. எந்த வருஷம் அப்படின்னா 2019. இதன் மூலம் இந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த குடிமை விருதை பெற்ற முதல் திருநங்கை பெண் என்ற பெருமையை பெறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நர்த்தகி நட்ராஜ். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன், மாநில வண்ணத்து பூச்சி எதுன்னு பார்த்தோன்னா தமிழ் மறவன். நம்ம வண்ணத்து பூச்சி இருக்கு இல்லையா, எதுன்னு பார்த்தோன்னா தமிழ் மறவன். இந்த தமிழ் மறவனோட அறிவியல் பெயர் எதுன்னு பார்த்தோன்னா சிரோக்ரா தாய்ஸ். ஓகேவா? Thank you for வாட்சிங்.